நான் கூட அந்த ப்ரமோ பார்த்துட்டு ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன். பட் ரம்யா விஜய் சேதுபதி சார் கிட்ட காட்டுற ஆட்டிடியூட் வந்து ரொம்ப மோசம். ரொம்ப அழுதுருக்காங்க. நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கதவும் திறந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு சாண்ட்ராவும் திவ்யாவும் பிரஜனும் 3 பேருமே கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லை, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ போய் பேசு, கன்வின்ஸ் பண்ணி பிக் பாஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அந்த 3 பேரும் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட கெஸ்டர். உடனே ரம்யா போயிட்டு பிக் பாஸ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுறாங்க. விஜய் சாரும் ரொம்ப நல்லா தான் ஹேண்டில் பண்ணார். அதுக்கப்புறம் ரம்யாட்ட கேள்வி கேட்கும் போது அந்த கண்ணு பாதி மூடி இருக்கா திறந்துருக்கானே தெரியல. இப்படி இப்படி ஓகே ஓகே நீ என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டே, சரி விடு, ஓகே சொல்லிட்டா விட்டுருப்பியா, அந்த மாதிரி சும்மா ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சண்டை போடுற மாதிரி விஜேஎஸ் கிட்ட ஒரு மதிப்பும் மரியாதையே இல்லாமல் பண்ணுறாங்க. என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூட்னே தெரியல. அவரும் என்னடான்னா அதுக்கு மூல காரணமாக நாரதர் வேலை பார்த்த பார்வதியை அப்படியே விட்டுட்டாரு. இதில் செல்லமாக வந்து கிண்டல் வேற பண்ணுறாரு. ஆமாம் பார்வதி அவங்க சும்மா நோண்டுவாங்க அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்கிறாரு. அதாவது பார்வதி பண்ண தப்பெல்லாம் வந்து வீட்டில் செல்ல பிள்ளையை திட்டுற மாதிரி திட்டிட்டு மற்றவங்க எல்லாரையும் ஹார்ஷாக ஒரு டீச்சர் கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கிறாரு. இது என்ன இப்படி ஒரு ஓரவஞ்சனை காட்டுறாங்க அப்படின்னு தெரியல. இதில் என்னென்னா எல்லாருக்கும் நிறைய பேர்த்துக்கு ஒரு தாட் என்ன அப்படின்னா, விஜய் சார் பார்வதியை மட்டும்தான் வச்சு பழி வாங்குறாரு, பார்வதியை மட்டும்தான் ரொம்ப கேள்வி கேட்குறாரு, மற்ற எல்லாத்தையும் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்ன லாஜிக்குன்னு தெரியல. இங்கே விக்ரம் சாவுன்னு சொன்னதையும் கண்டிக்கல. இங்கே சாவுன்னு சொல்கிறதுக்கு இங்கே இந்த மாதிரி நிறைய பேர் கெட்ட வார்த்தை சொல்கிறாங்க. அப்போ அதை நீங்கள் ஒரு லிஸ்ட்லேயாவது சேர்க்கலாம். எல்லா வீக்குமே பார்வதி பண்ணுற தப்பை எதையுமே கண்டிக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக அதை மட்டும் ஏதோ ஒரு ஜோக் செக்மெண்ட் மாதிரி கொண்டு போகிறாரு VJS. இது என்ன நியாயம்னு தெரியல. இப்போவும் கடைசி கண்ணீருடன் ஒரு இடைவெளி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டு அந்த ஜஸ்ட் அவர் போகிறாரு, வியானா அழுறாங்க, சாண்ட்ராவும் திவ்யாவும் இந்த பக்கம் இருந்துட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. பார்வதி நல்லா சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அதை ஜஸ்ட்டு ஒருத்தரை திட்டிருக்காங்க, அவங்க அழுறாங்க. சரி விஜய் சார் ஒரு ஜோக்கே அடித்தாலும் அந்த இடத்துல எப்படி சிரிக்கிறாங்க, இதைத்தான் சுபிக்ஷா கேட்குறாங்க. எப்பயுமே யாருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் போதும் அந்த இடத்துல ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குன்னா அது பார்வதியோட சிரிப்பாக தான் இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸ்.